ஸ்ரீகாந்தோட நடிப்புல பட்டையை கிளப்பிய படங்கள், கடைசியில சாக்லேட் பாய்க்கு வந்த சோதனை. 1999ல கே. பாலச்சந்தர் இயக்கத்துல ஜன்னல் மரபு கதவு அப்படின்ற ஒரு சீரியல் வெளியாகிச்சு. இதன் மூலமா சின்ன திரையில ஒரு ஹீரோவா அறிமுகமானவர் தான் ஸ்ரீகாந்த். ஆரம்பத்துல இவருக்கு மாடலிங் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ தொடர்ந்து மாடலிங் தான் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் ஸ்ரீகாந்துக்கு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்ற ஆசை வந்திருக்கு. அதுக்காக ஆக்டிங் கிளாஸுக்கும் போயிருக்காரு. இதுக்கு முக்கியமா வெற்றிமாறன் மற்றும் மிஸ்கின் தான் உதவி பண்ணியிருக்காங்க. ஸ்ரீகாந்தோட ஆரம்ப கால வாழ்க்கையில மிஷ்கின் ரொம்ப ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு. மிஷ்கின் மூலமா தான் ஸ்ரீகாந்தும் படிப்படியா முன்னேறி வந்தாரு. 12B அப்படின்ற படத்துல தான் முதல் முதலா ஹீரோ வாய்ப்பு ஸ்ரீகாந்துக்கு வந்துச்சு. ஆனா ஒரு சில காரணங்கள்னால அந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டாரு ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறமா தான் அந்த படத்துல நடிகர் ஷாம் ஹீரோவா கமிட் ஆனாரு. படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. கண்டிப்பா ஸ்ரீகாந்த் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. அந்த டைம்ல ரொம்ப ரொம்ப சின்ன பையன், எந்த மாதிரியான படங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவு அவர்கிட்ட இல்லாம இருந்திருக்கு. அதே மாதிரி 2002ல காதல் வைரஸ் அப்படின்ற படமும் ஸ்ரீகாந்துக்கு கைகூடி வந்துச்சு. ஆனா அந்த படத்தையும் தவற விட்டுருக்காரு ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறமா 2002ல ஸ்ரீகாந்த் மற்றும் நடிகை பூமிகா சேர்ந்து நடிச்ச படம் தான் ரோஜா கூட்டம். இந்த படம் அந்த டைம்ல இருந்த எல்லா யங்ஸ்டர்ஸையும் கவர்ந்து இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமா தான் ஒரு ஹீரோவாகவும் நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு ஸ்ரீகாந்த். படம் வேற பயங்கர ஹிட் ஆச்சா, அதனால ரோஜா கூட்டம் ஸ்ரீகாந்த் அப்படின்னு இவருக்கு பெயரே கொடுத்தாங்க. நிறைய பேர் செல்லமா இவரை அப்படிதான் கூப்பிடுவாங்க. முதல் படத்திலேயே ஃபேன் பேஸை உருவாக்குறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்கள் மத்தியில ஃபேமஸ் ஆகுறது அதை விட கஷ்டம். ஆனா ஸ்ரீகாந்த் தன்னோட முதல் படத்திலேயே அதை நிரூபிச்சு காமிச்சாரு. ரோஜா கூட்டம் படத்துக்கு அப்புறமா ஏப்ரல் மாதத்தில், பார்த்திபன் கனவு, கனா கண்டேன், மனசெல்லாம், பம்பர கண்ணாலே இந்த மாதிரி எக்கச்சக்க ஹிட் படங்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு 4-5 வருஷத்துல இவ்வளவு பெரிய நடிகரா யாராலையுமே மாற முடியாது. ஸ்ரீகாந்துக்கு அந்த அளவுக்கு எக்கச்சக்க பட வாய்ப்புகள் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு லவ்வர் பாயா பார்க்கப்பட்டாரு. பார்க்கறதுக்கும் செம ஹேண்ட்ஸமா இருப்பாரா. சோ யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு நல்ல இமேஜ் இவருக்கே இருந்துச்சு. தொடர்ந்து லவ் சப்ஜெக்ட் படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சு யங்ஸ்டர்ஸ் மத்தியிலேயே ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா ஸ்ரீகாந்துக்கு திடீர்னு ஆக்ஷன் ஹீரோவா மாறணும் அப்படின்ற ஆசை வந்திருக்கு. அதுக்கப்புறமா அவர் நடிச்ச ஒரு படம் கூட ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. புது புது நடிகர்களும் வந்து மார்க்கெட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீகாந்தோட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா பறி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிடைக்கக்கூடிய படங்கள்லயாவது நடிப்போம் அப்படின்னு ஸ்ரீகாந்த் தொடர்ந்து மொக்க மொக்க படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆனாரு. சில வருஷங்கள் சினிமா பக்கமே தலை காட்டாத ஸ்ரீகாந்த் அப்பப்போ ஏதாவது ஒரு கெஸ்ட் ரோல் மட்டும் பண்ணிட்டு இருப்பாரு. திடீர்னு ஒரு பேய் படத்துல நடிக்கிறேன் அப்படின்னு ராயலட்சுமி கூட ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படம் பேய் படமா இல்ல ஏ சர்டிபிகேட் படமானே தெரியாது. படம் வெளியான தடயமே இல்லாத அளவுக்கு அற்று ஃபிளாப் ஆச்சு. ஸ்ரீகாந்த் சினிமாவை விட்டுக்கிட்டே அவரோட சொந்த வாழ்க்கையை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா அப்பப்போ சினிமாக்குள்ள வரேன் அப்படின்னு கொடுத்த எல்லா படங்களும் ஃபிளாப் ஆயிட்டே இருந்துச்சு. ரீசெண்டா அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். போதைப் பொருள் வழக்குல இப்போ புழல் சிறையில இருக்காரு. 2 நாட்களுக்கு முன்னாடி போதைப் பொருளான கொக்கேனை பயன்படுத்தினதுக்காக போலீசார் இப்போ ஸ்ரீகாந்தை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்துல இளம் பெண்களோட கனவு நாயகனா இருந்த ஸ்ரீகாந்த் இத்தனை வருஷம் கழிச்சு போதைப் பொருள் வழக்குல கைதாவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
அவரோட வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய நடிகர்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நான் யாருக்கும் சப்ளை பண்ணல. ஆரம்பத்துல ஒரு படத்துல நடிச்சேன். அதுக்காக 10 லட்சம் எனக்கு பேமெண்ட் பாக்கி இருந்துச்சு. அந்த 10 லட்சத்துக்காக 3 வாட்டி என்கிட்ட வந்து கொக்கைனை கொடுத்தாங்க. 4வது வாட்டி நானே கேட்டு வாங்குற அளவுக்கு அதுக்கு அடிமையாயிட்டதா வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. ஸ்ரீகாந்துக்கு ஜாமீன் கிடைக்கிறதே இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான். இனிமே இந்த தப்பை நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன். என்னோட மனைவி தொடங்கி குழந்தைகள் வரைக்கும் என்ன நம்பி மட்டும்தான் இருக்காங்க. ஸோ எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. பட் கோர்ட் அதை நிராகரிச்சிட்டாங்க. நடிகர் ஸ்ரீகாந்தோட மொத்த சொத்து மதிப்பு 15 கோடி. இப்ப அவரோட மொத்த பேங்க் அக்கௌண்டையும் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.